ஆயுஷ்வாம் பவ. சொல்லுங்கம்மா, இந்நேரத்துக்கு ஜோசிய நிலையத்துக்கு எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க.
ஐயா தம்பி, சுவாசிய நிலையத்துக்கு காண்டாமிருகத்தையா பார்க்க வருவோம், சுவாசியம் தாயா பார்க்க வந்திருக்கோம்.
ஏமா, இந்த மொக்க ஜோக்கு பண்ற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சிருக்காதிய, நான் மிகப்பெரிய ஜோசியக்காரன்.
தெரியும் தம்பி, நீங்க சக்தி வாய்ந்த ஜோசியக்காரர் தான், அதனால தான் உங்களை பார்க்க நாங்க வந்திருக்கோம்.
ம் அப்ப சரி சொல்லுங்கம்மா, உங்களுக்கு எந்த மாதிரி ஜோசியம் பார்க்கணும்? கிளி ஜோசியமா, கைரேகை ஜோசியமா, பாத ஜோசியமா, இல்ல சாதா ஜோசியமா சொல்லுங்க.
ஓ அடேங்கப்பா, சுவாசியத்துல இம்புட்டு வகை இருக்கா? அடே அடே, அத கிளி ஜோசியம் சொல்லுங்கடே, ரொம்ப காமெடியா இருக்கும்.
ம் சரிம்மா, நீங்க எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரியே உங்க எல்லாருக்கும் கிளி ஜோசியமே பாக்குறேன்.
அடேங்கப்பா, பரவாயில்லையே, கிளி பார்க்க நல்ல பச்சை பச்சையா அழகா இருக்க.
ஏமா எல்லாரும் கேட்டுக்கங்க, இந்த கிளியோட பேரு தான் போண்டா கோழி.
யாது கிளியோட பேரு போண்டா கோழியா? ஆமா ஐயா தம்பி, என்னய்யா கிளிக்கு போய் கோழின்னு பேரு வச்சிருக்கியோ?
ம் அப்படியா? அப்ப இந்த கிளிக்கு நயன்தாரான்னு பேர் வைக்கட்டா?
நயன்தாராவா? சூப்பர் பேருன்னு அப்படியே பேர் வச்சிருக்க.
ஏமா ஏய், என்ன விளையாடுறீங்களா? நீங்க கிளி ஜோசியம் பார்க்க வந்தீங்களா இல்ல கிளிக்கு பேர் வைக்க வந்தீங்களா?
ஆ சரி தம்பி, கோச்சிக்காதீங்க, நீங்க அந்த கிளிக்கு போண்டா கோழின்னு பேர் வச்சுக்கோங்க.
சரி அதை விடுங்க. ஆமா, உங்கள யாருக்கு ஜோசியம் பார்க்கணும்?
இதோ என் பிறத்த நிக்கால என் மூத்த மவ வள்ளி, அவளுக்கு செத்த சோசியம் பாருங்க ஐயா. ஐ ஃபர்ஸ்டே எனக்கா?
போண்டா கோழி வள்ளிங்கிற பேருக்கு நல்ல சீட்டா எடுத்து கொடுமா. ம் என்ன சீட்டு இது? அடேங்கப்பா, உங்க புள்ளைக்கு அந்த ஸ்பைடர் மேனே வந்துட்டாவமா?
யாது ஸ்பைடர் மேனா? ஆஹா, ஸ்பைடர் மேனா? அப்படின்னா நானும் ஸ்பைடர் மேன் மாதிரி பறக்க போறேனா? ஐயா, அந்த ஸ்பைடர் மேன் போட்டோ வந்திருக்குல்ல, அதுக்கு என்னய்யா அர்த்தம்?
ம் அதுவாமா, உங்க புள்ளைக்கு ஏதாச்சும் பிரச்சனைன்னு வந்தா பள்ளி மாதிரி செவுத்துல ஒட்டிடுவா, அதுக்கு தான் ஸ்பைடர் மேன் வந்திருக்குது.
பள்ளி மாதிரி செவுத்துல ஓட்டிடுவாளா? அப்ப கரெக்டா தான் சொல்லிருக்கவ. ஏங்க ஜோசியரே, யார பார்த்து பள்ளி மாதிரி செவுத்துல ஒட்டிடுவான்னு சொல்றீங்க? இந்த வள்ளி பிரச்சனைன்னா பயந்து ஓடுற பள்ளி கிடையாது, நின்னு அடிக்கிற கில்லி. அச்சச்சோ, வள்ளி, உன் காலுக்கு கீழ பாரு, ஒரு கரப்பான்பூச்சி ஓடுது. யாது கரப்பான்பூச்சியா? எம்மாடி! இந்த வள்ளி பிரச்சனைன்னா பயந்து ஓடுற பள்ளி கிடையாது, நின்னு அடிக்கிற கில்லி.
ஜோசியரண்ணே, நீங்க சொன்ன மாதிரி எங்க அக்கா வள்ளி செவுத்துல ஒட்டிக்கிட்டா.
<laughs> நான் தான் சொன்னேன்லமா, நான் சக்தி வாய்ந்த ஜோசியர், நான் சொன்னா கரெக்டா நடக்கும். ம், இப்ப சொல்லுங்கம்மா, அடுத்து யாருக்கு ஜோசியம் பார்க்கணும்?
ஐயா தம்பி, அடுத்து யா இளைய மவ ஜுக்கிக்கு பாருங்க ஐயா. ஆத்தி, நானா? ஆஹா, இந்த கிளி எந்த சீட்டை எடுத்து தர போகுதோ தெரியலையே.
போண்டா கோழி, சுக்கிங்கிற பேருக்கு நல்ல சீட்டா எடுத்து கொடுமா.
அடே கிளி, உனக்கு பேன்சி ஸ்டோர்ல கீ கீன்னு கத்துற மாதிரி கீ செயினை வாங்கி தர, தயவு செஞ்சு நல்ல சீட்டா எடுல.
ம், ஓகே. ஏமா, உங்க பிள்ளைக்கு கிளி ரெண்டு சீட்டை எடுத்து கொடுத்துருக்குதுமா.
அடேங்கப்பா, ரெண்டு சீட்டா? என்ன சீட்டு தம்பி?
மொத சீட்டுல கோழி வந்திருக்குது.
கோழியா? கரெக்டா தான் வந்திருக்குது. அப்ப இன்னொரு சீட்டுல?
இன்னொரு சீட்டுல அஞ்சு முட்டை வந்திருக்குது. ஏமா, உங்க புள்ள அதிர்ஷ்டசாலிமா, உங்க புள்ளைக்கு நாளைக்குள்ள அஞ்சு முட்டை வரப்போகுது.
Tamil, English, science, social, maths. அண்ணே ஜோசியக்காரண்ணே, கரெக்டா இருக்குதுன்னு. நாளைக்கு அப்போ அஞ்சு முட்டை வந்துருமா, எனக்கு புரிஞ்சு போச்சு. ஆஹா, இந்த வள்ளி வேற என்ன மாட்டி விட்டுருவாளாட்டிக்கே. ஐயா தம்பி, அடுத்து எனக்கு ஜோசியம் பாக்கிறீங்களா ஐயா?
ம், ஜோசியம் தானே, பாத்துட்டா போச்சு. போண்டா கோழி, இந்த பல்ல காட்டுற டுண்டு நாண்டிக்கு நல்ல சீட்டா எடுத்து கொடுமா.
யாய் கிளிக்கண்ணு, ஆண்டிக்கு நல்ல சீட்டா எடுத்து கொடுமா.
அப்பா, அடடே, உங்களுக்கு கிங்காங் போட்டோ வந்திருக்குது.
போட்டோவா? ஐயா, இந்த போட்டோக்கான அர்த்தம் என்ன, அத சொல்லுங்க.
ஏமா, உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா நீங்க பத்து கிங்காங்குக்கு சமம். அதை சொல்றதுக்கு தாமா இந்த போட்டோ வந்திருக்குது.
அது கோபமா? ஐயா தம்பி, எனக்கு கோபம்னா என்னன்னே தெரியாது ஐயா. நான் பூமா தேவியை போன்ற பொறுமையானவள். ஏமா என்ன மகளே? ஏமா, இந்த பரீட்சையில நான் அஞ்சு சப்ஜெக்ட்லயே முட்டை மார்க் தாமா வாங்கியிருக்கேன். என்னம்மா, நான் முட்டை மார்க் வாங்கினது செம காமெடியா இருக்குதுல. மறுபடியும் பரீட்சையில முட்டை மார்க் வாங்கியிருக்கேன்.
என்னம்மா கிங்காங்கா மாறிட்டீங்களா?
சோதிக்காதிய தம்பி என்னைய. ஐயோ, ஒரே சிரிப்பா வருது. நினைச்சு பார்த்தாலே சிரிப்பு அடக்க முடியலையே. எட்டியே எதுக்குட்டி பல்ல பல்ல காட்டிட்டு இருக்கா? என்ன விஷயம் சொல்லு. அதுவாமா, அது ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல. ம், யாரு போனடிக்காவோ? ஹலோ, யாருங்க? எக்கா பத்திரகாளி அக்கா, நான் தான்க்கா சுதா பேசுறேன். அடடே சுதாவா, சொல்லு கண்ணே. எக்கா பத்திரகாளி அக்கா, எனக்கு பிறக்க போற குழந்தைக்கு ஜோசியம் பாக்குறேன்னு போனீல்ல, ஜோசியர் என்னக்கா சொன்னாவ? அது அது அச்சோ மறந்துட்டானே. நீ ஒண்ணு கவலைப்படாத சுதா, நான் ஜோசியர்கிட்ட கேட்டு உனக்கு பான் போடுறேன் சரியா? பாத்தீங்களா தம்பி, எல்லாருக்கும் ஜோசியம் பார்த்தோம், ஆனா பார்க்க வேண்டியவளுக்கு பார்க்காம போயிட்டோமே.
அதனால என்னம்மா, இம்புட்டு பேருக்கு ஜோசியம் பார்த்திருக்க, ஒரு ஆளுக்கு பார்க்க மாட்டேனா? என்னம்மா பிறக்க போற குழந்தைக்கு ஜோசியம் பார்க்க போறீங்களோ?
ஆமா தம்பி, சுதாவுக்கு நாளைக்கு சாயந்தரம் நாலரை மணிக்கு ஆபரேஷன் டைம் கொடுத்திருக்காவோ.
போண்டா கோழி, அந்த பிறக்க போற குட்டி குழந்தைக்கு சீட்டெடுமா.
எம்மாடி, என்னது கிளி பறந்து போயிருச்சு.
கிளி போனா என்னம்மா, என் ஞான சக்தி மூலியமா ஞான ஜோசியத்துல அந்த குழந்தைக்கு ஜோசியம் பார்த்து சொல்றேன். விஜயே பவ, ஆயுஷ்வாம் பவ, ஜோசிய பவ. என்னது இது?
என்னையா தம்பி, உங்க ஞான சக்தியில சுவாசியம் பாத்துட்டீங்களா?
ஏம்மா நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. பிறக்க போற அந்த குழந்தைக்கும் பேய்க்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது.
நிறுத்தல யாமுல, பிறக்க போற குழந்தைக்கு சுவாசியம் பார்க்க வந்தா இப்படிதான் பேய பூதன்னு அவசரக்கூடமா பேசுவியா?
மன்னிச்சிடுங்கம்மா, அவசரக்கூடமா பேசக்கூடாது, அது தப்பு தான். ஆனாலும் ஒரு ஜோசியக்காரனா நான் சொல்ல வேண்டியதை சொல்லிதானம்மா ஆகணும்.
யாய் கிளம்பு கட்டி, இதெல்லாம் ஒரு சோசியக்காரன்னு பார்க்க வந்தோம்ல, நம்மளதான் தப்பு சொல்லணும். ஆ போலாமா?
போங்கம்மா போங்க, ஆனா ஒரு நாள் கண்டிப்பா என்னை தேடி வருவீங்க.